அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய வரலாற்றை எழுதாமல் போனால் நம்முடைய இன எதிரிகளால் அது கிறுக்கப்படும் அப்படின்னு ஒரு சேயிங், பழமொழி இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி தமிழர்கள் தங்களுடைய உண்மையான வரலாற்றை பதிவு செய்யாமலும் எழுதாமலும் போனதனால நம்முடைய இன எதிரிகளாலையும் பிறமொழியாளர்களாலையும் நம்முடைய வரலாறு கிறுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் கண்டபடி அலங்கோலமா கிறுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இத்தனை ஆண்டுகளாக தமிழர்களோட உண்மையான வரலாற்றை மறைத்தும் திரித்தும் எழுதி கொண்டிருந்த பிற மொழியாளர்கள் இன்னைக்கு நவீன காலத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு படி மேல போய் தமிழ் திரை உலகத்திற்குள்ளேயே வந்து தமிழர்களோட வரலாற்றை திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படித்தான் sudhakongara அப்படிங்கிற தெலுங்கு இயக்குனரால் இயக்கப்பட்டு, ஆஹா அப்படி சொல்லக்கூடாது, sudhakongara என்கின்ற தெலுங்கு இயக்குனரால் கிறுக்கப்பட்டு இன்னும் சில நாட்களில் வெளியாக போகின்ற படம் தான் parasakthi. இந்த parasakthi படத்தை இயக்கிய sudhakongara ஒரு தெலுங்கு இயக்குனர். இந்த படத்தில் நடித்திருக்கின்ற முன்னணி நடிகர்களான ரவிமோகன், ஜெயம் ரவி, sivakarthikeyan, அதர்வா, இவங்க 3 பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்த தெலுங்கர்கள். சோ தெலுங்கு இயக்குனரால் இயக்கப்பட்டு தெலுங்கு நடிகர்களால் நடிக்கப்பட்டு வருகின்ற ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் திருநாளன்று வெளியாக போகின்ற தமிழ் படம் தான் parasakthi. இந்த படத்துல மைய கருவே 1965ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்ற இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தான். அதாவது இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா 1965ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்ற மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட மிக முக்கிய போராட்டமான இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வச்சுதான் ஒரு படத்தையே எடுத்திருக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. தெலுங்கு இயக்குனர்கள், தெலுங்கு நடிகர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து தமிழர்களுக்கு அவங்களோட இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கத்துக் கொடுக்க போறாங்க, படமா எடுத்து வெளியிட போறாங்க. இதனுடைய உள்ளர்த்தம் என்ன? தமிழர்களுக்கு அவங்களோட வரலாற்றை எடுத்து சொல்றதுக்கு துப்பு இல்ல, தமிழர்களுக்கு தங்களுடைய போராட்ட வரலாற்றை படமா எடுக்கிறதுக்கு திறமை இல்ல அப்படின்னு sudhakongara சொல்லாம சொல்றாங்க போல. சரி, இப்ப உங்களுக்குள்ள ஒரு நியாயமான கேள்வி வரலாம். ஏன் பிற மொழியாளர்கள் யாருமே தமிழர்களோட வரலாற்றை படமா எடுக்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். உங்களுக்கு வரல அப்படின்னாலும் இந்த திராவிட ஹைனாக்கள் குதர்க்கமா இந்த கேள்வியை முன்வைப்பாங்க. அதுக்கு நாம சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, எடுக்கலாம்.
தாராளமாக தமிழர்களின் வரலாற்றை பிற மொழியாளர்கள் படமாக எடுக்கலாம். ஆனா ஒரு நிபந்தனை, அப்படி எடுக்கும் போது அந்த வரலாற்றில் எந்த ஒரு திரிபையும் செய்யவே கூடாது. அதுதான் நேர்மை, அதுதான் நியாயம், அதுதான் ஒரு உண்மையான கலைஞனுக்கு அழகு. ஆனா sudhakongara என்கின்ற தெலுங்கு இயக்குனர் இயக்கி இருக்கின்ற இந்த parasakthi படத்துல 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி பல வரலாற்று திரிவுகள் இருக்கு. லூசா பாணி இல்ல தெரியாமத்தான் கேட்கிறேன், நீ லூசா? இன்னும் படமே வெளியாகல, அதுக்குள்ள அந்த படத்துல sudhakongara வரலாற்று திரிவை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நீ எப்படி சொல்றன்னு நீங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு சத்தமா வெளியே கேக்குது. சரிதான், நியாயமான கேள்வி. படம் இன்னும் வெளியாகல, ஆனா அந்த படத்திற்கான ப்ரொமோஷனாக வேர்ல்ட் ஆஃப் parasakthi என்ற பெயரில் சென்னை வள்ளுவர் கோட்டத்துல ஒரு கண்காட்சி நடக்குது. இந்த parasakthi படத்தில் பயன்படுத்திய 1965ஆம் ஆண்டை சேர்ந்த விண்டேஜ் பொருட்கள், அந்த பழங்கால பொருட்களை எல்லாம் காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு கண்காட்சி நடக்குது. அந்த கண்காட்சியை போய் பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் sudhakongara இந்த parasakthi படத்துல என்னென்ன வரலாற்று திரிவுகளை எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. குறிப்பா நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்றேன். அந்த ஒரு எடுத்துக்காட்டு போதும் sudhakongara இந்த parasakthi படத்துல எப்படிப்பட்ட வரலாற்று திரிபு வேலைகளை எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம நல்லா புரிஞ்சுக்கலாம். அந்த கண்காட்சியில ஒரு பெயிண்டிங், ஒரு ஓவியம் வைக்கப்பட்டிருக்கு. என்ன ஓவியம் அப்படின்னா, இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய மாணவர்களை காவல்துறையும் ராணுவமும் சுட்டு கொல்லும். இதை அப்படியே ஒரு உணர்வு பூர்வமான ஓவியமா வரைஞ்சு அந்த இடத்துல மாட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த ஓவியத்திற்கு மேல மொழி புரட்சி 1965 அப்படின்னு எழுதியும் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் சரிதான். ஆனா இந்த ஓவியத்திற்கு பக்கத்திலேயே இன்னொரு ஓவியமும் இருக்கு. அது என்ன தெரியுமா? அங்கதான் எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஈவேரா ரயில் நிலையத்தில் உள்ள பெயர் பலகைகளில் இருக்கின்ற இந்தி எழுத்துக்களை தார் பூசி அழிக்கிற மாதிரியான ஒரு ஓவியம் அந்த இடத்துல மாட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஓவியத்திற்கு கீழே hands joined in the fight against Hindi imposition அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இதனுடைய பொருள் என்ன? 1965ஆம் ஆண்டு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய மாணவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டியவர்கள் அல்லது இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய மாணவர்களுடன் சேர்ந்து போராடியவர்கள் அப்படின்னு பொருள். இது உண்மையா? எப்பேற்பட்ட வரலாற்று திரிபு இது! ஏன்பா ஈவேரா தான் ரயில் நிலையங்களில் இருக்கின்ற பெயர் பலகைகளில் இருந்த இந்தி எழுத்துக்களை தார் பூசி அழிச்சாரே, வரலாற்றுல அதற்கான பதிவு இருக்கே அப்படின்னு கேட்டா, ஆமா உண்மைதான் செஞ்சாரு. ஆனா எப்ப செஞ்சாரு?
அது நடந்தது 1952ல. அதையும் கூட தமிழ் மொழிக்காக செய்யல, தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய காங்கிரஸ் எதிர்ப்பிற்காக அதை செஞ்சாரே தவிர தமிழ் மொழிக்காக இந்தி எழுத்துக்களை தார் பூசி அழிக்கவே இல்லை. இந்த சம்பவம் நடந்தது 1952 ஆகஸ்ட் மாசம். ஆனா இவங்க இந்த படத்துல சொல்ல போறது 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டம். இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த நிகழ்வை கொண்டு வந்து 1965 மொழி புரட்சி அப்படின்னு மாட்டி வச்சிருக்கிற ஓவியத்துக்கு பக்கத்துல எதுக்கு மாட்டணும்? மாட்டினது மட்டும் இல்லாம அந்த படத்துக்கு கீழே ஹேண்ட்ஸ் ஜாயிண்ட், இணைந்த கைகளாம், ஹேண்ட்ஸ் ஜாயிண்ட் இந்த ஃபைட் அகைன்ஸ்ட் இந்தி இம்போசிஷன் அப்படின்னு எதுக்கு எழுதி வைக்கணும்? இது தப்பு தானே? இன்னும் சொல்ல போனா இந்த தவிட்டு தற்குறி அப்படி சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் வேற வழி இல்லை. இதையெல்லாம் படிக்கும் போது ஈவேராவை வேற எப்படி திட்டுறது அப்படின்னே தெரியல. இந்த தவிட்டு தற்குறி ஈவேராவிற்கு 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு அப்படிங்கிற அடிப்படை தகவல் கூட தெரியாது. 65 மொழி போராட்டம் என்பது இந்தி மொழியை இந்தியாவின் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டதற்கு எதிராக நடந்த போராட்டம். தெளிவா புரியுதா? ஆனா இந்த ஈவேரா பள்ளிக்கூடத்துல மாணவர்களை இந்தி மொழியை கட்டாயமா படிக்க சொல்லிட்டாங்க, அதை எதிர்த்து எல்லாரும் போராடுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கண்டதையும் ஒளரி கொட்டி வச்சிருக்கிறாரு. தன்னுடைய விடுதலை பத்திரிகையில கண்டதையும் கிறுக்கி வச்சிருக்கிறாரு. அதை அப்படியே படிக்கிறேன், நீங்களே கேளுங்க. தமிழ்நாட்டில் எங்கே உள்ளது இந்தி? யார் வீட்டு பையனை இந்தி படி என்று எந்த பள்ளியில் யார் கட்டாயப்படுத்தினார்கள்? வெளியில மாணவர்கள் எதுக்காக போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு கூட தெரியாம அவங்கள கண்டிச்சு எழுதுறேன் அப்படிங்கிற பேர்ல தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு எழுதி வச்சிருக்கிறாரு. மேல படிக்கிறேன். யார் வீட்டு பையனை இந்தி படி என்று எந்த பள்ளியில் யார் கட்டாயப்படுத்தினார்கள்? பத்திரிகைக்கார அயோக்கியர்களும் பித்தலாட்ட அரசியல்வாதிகளும் இந்தி கட்டாயம் என்று கட்டிவிட்டதை கண்டு எல்லா மக்களும் சிந்திக்காமல் இந்தி இந்தி என்று இல்லாத ஒன்றை இருப்பதாக நினைத்து கொண்டு மிரள்வதா? யாரு? மக்கள் எல்லோரும் சிந்திக்காம போராடினாங்களா? ஐயா ஈவேரா அவர்களே, உங்களுக்கு தான் அன்னைக்கு களத்துல என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு ஒண்ணுமே தெரியல. அட இதையெல்லாம் கூட மன்னிச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாரு பாருங்க, அதுதான் முக்கியம். அது அப்படியே படிக்கிறேன். ஆரம்பத்திலேயே 4 காளிகளை சுட்டிருந்தால் இந்த நாச வேலைகளும் இத்தனை உயிர் சேதங்களும் உடைமை சேதங்களும் ஏற்பட்டிருக்காது. காளிகள் அப்படின்னு யார சொல்றாரு தெரியுதா? இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய மாணவர்களை காளிகள், ரவுடிகள் அப்படின்னு சொல்றாரு. அத்தோட மட்டும் இல்லாம அவங்களை எல்லாம் ஆரம்பத்திலேயே சுட்டு போட்டிருக்கணும் அப்படிங்கிறாரு.
அடுத்து, எதற்காக சட்டம், எதற்காக போலீஸ் கையில் தடி துப்பாக்கி எதற்கு, முத்தம் கொடுக்கவா கொடுத்துள்ளாய், இது என்ன அரசாங்கம், வெங்காய அரசாங்கம் அப்படின்னு அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிறாரு. போலீஸ்காரன் கையில எதுக்குடா தடிய கொடுத்து வச்சிருக்கிற, எதுக்குடா துப்பாக்கிய கொடுத்து வச்சிருக்கிற, முத்தம் கொடுக்கறதுக்கா? ஆரம்பத்திலேயே 4 காலி பசங்களை மாணவர்களை சுட்டு போட்டு இருந்தா இந்த போராட்டம் இவ்வளவு தூரம் போயிருக்குமா அப்படின்னு வாய் கொழுப்பெடுத்து பேசியவர் தான் இந்த ஈவேரா. இப்படி தன்னுடைய காங்கிரஸ் ஆதரவிற்காக இந்தி திணிப்பை கூட சகித்துக் கொண்டு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய மாணவர்களை கொச்சப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசினவர் எழுதினவர் தான் ஈவேரா. இது மட்டுமா, இன்னும் எவ்வளவு பேசி வச்சிருக்கிறாரு தெரியுமா? இன்று மாணவர்கள் காலித்தனம், பஸ்ஸை கொளுத்தினர், பச்சையப்பன் மாணவர்கள் அராஜகம், விடுதலை 26/1/1965. அடுத்து டிஎஸ்பி கான்ஸ்டபிள் 20 பேர் காயம், அங்க மாணவர்கள் செத்து விழுந்தாங்க, அதை பத்தி எல்லாம் இவருக்கு கவலையே இல்ல. போலீஸ்காரங்களுக்கு அடிபட்டுருச்சான், அவங்க மேல பரிதாபப்படுறாரு. அடுத்து ராஜேந்திரன் என்ற மாணவர் குண்டடிப்பட்டு மாண்டார். VD Nedumaran குண்டடிப்பட்டு படுகாயம் உற்றதாகவும் தெரிய வருகிறது. விடுதலை 28/1/1965. போலீசார் அத்துமீறியதாக கூறப்படுபவை அபாண்டமே. சட்டத்தையும் ஒழுங்கையும் பராமரிக்கவே அவர்கள் பாடுபட்டனர். வக்கீல் சங்க தீர்மானத்திற்கு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் சங்கம் கண்டனம். திருச்சியில் மாணவர்கள் காலித்தனம், பஸ்ஸுக்கு தீ, தபால் நிலையம் கொள்ளை. விடுதலை 10/2/1965. காலித்தனம் அதிகரித்து விட்டது தோழர்களே. கையில் மண்ணெண்ணெயை வைத்துக் கொள்ளுங்கள், தீப்பெட்டியை வைத்துக் கொள்ளுங்கள், நான் குறிப்பிட்டு சொல்லும் போது நீங்கள் தீயை வைத்து விடுங்கள் என்று தன்னுடைய தொண்டர்களுக்கு கட்டளையிட்டார் ஈவேரா. இப்படி அன்றைக்கு போராடிய மாணவர்களை வார்த்தைக்கு வார்த்தை காலி பசங்க, ரவுடி பசங்க அப்படின்னு கரிச்சு கொட்டினாரு. அவங்கள காக்கா குருவிங்க மாதிரி சுட்டு கொன்ன ராணுவத்தையும் போலீஸையும் ஆஹா ஓஹோ சட்ட ஒழுங்க பாதுகாக்கத்தான் அவங்க எல்லாம் போராடுறாங்க அப்படின்னு பாராட்டு பத்திரம் வாசிச்சுக்கிட்டு இருந்தாரு ஐயா ஈவேரா. இவர்தான் மாணவர்களோட ஜாயிண்ட் ஹேண்டா இணைஞ்சு அன்னைக்கு போராடினாரா? இது எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை. இப்படி ஒரு தப்ப sudhakongara தன்னுடைய படத்துல எடுத்து வச்சிருக்கிறாங்களே, இவங்களை என்னன்னு சொல்றது சொல்லுங்க, என்னன்னு சொல்றது? இதுக்குதான் வந்தீங்களா? இப்படி எல்லாம் தமிழர்களோட வரலாற்றை திரிப்பதற்காகத்தான் தமிழ் திரையுலகத்திற்கு வந்தீங்களா? ஒரு வரலாற்று திரைப்படம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. ஒரு வரலாற்று நிகழ்வை எடுத்துக்கிட்டு அதை சுத்தி சில கற்பனையான விஷயங்களை காட்சிப்படுத்தலாம், இது ஒரு வகை. இல்ல நடந்த வரலாற்றை அப்படியே படமா எடுக்கலாம், இது இன்னொரு வகை. ஆனா எப்படி எடுத்தாலும் வரலாற்றை மாற்றக்கூடாது, திரிக்க கூடாது. அதுதான் அடிப்படை விதி, அதுதான் ஒரு கலைஞனுக்கான நேர்மை. ஆனா sudhakongara கிட்ட அந்த நேர்மை இல்லவே இல்லை.
தமிழர்களோட போராட்ட வரலாற்றை திரிக்க பாக்குறாங்க. அப்படி சொல்றதை விட ஈவேராவை காப்பாத்த பாக்குறாங்க. தமிழ் தேசிய எழுச்சிக்கு பிறகு ஈவேராவோட துரோகங்கள் ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமான துரோகம் 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது ஈவேரா பேசியதும் எழுதியதும். அதை எப்படியாச்சும் மூடி மறைச்சு அவரு ரொம்ப நல்லவரு, அன்னைக்கு அவரும் கூட போராடினாரு அப்படின்னு sudhakongara காட்ட பாக்குறாங்க. இதை நாம அனுமதிக்கவே கூடாது. sudhakongara அவர்களே, தவற திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீங்க. சரியா? விளங்குதா? புரிஞ்சு நடந்துகிட்டா நல்லது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.